இதுதான் அந்த ஹோட்டலு. மேலே ஹோட்டலு, கீழே ஆஃபீஸு. சொல்ல பயமா இருக்குங்க. நான் கீழே பார்க்கவே இல்லை, இப்போதான் கீழே பார்க்குறேன். ஐயா ஐயா அல்லா, வேற லெவல்ல இருக்கே.
ரோப் அறுந்து கீழே விழுந்துருக்கு பாத்தீங்களா?
ஓ, அது பைப்புங்க. ஏங்க நீங்க வேற பயப்படுறீங்க? அட பாவிகளா, அது பைப்புங்க. அல்லா அல்லா, அம்மடி எப்படி சாயுது பாருங்களே. அன்புறவுகளே, நம்ம தாயிஃபில் உள்ள ரோப் கார் போகிறதுக்காக வந்திருக்கோம். இந்த ரோப் கார் எப்படி இயங்குது, இதுக்கு காசு எவ்வளவு, எவ்வளோ தூரம் பிரயாணிக்குது, இதனுடைய லொக்கேஷன் என்ன, ரோப் காரில் போகையில் என்னென்னலாம் வியூ பார்க்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இப்போ நம்மளோட வாங்க. இப்போ நம்ம ரோப் காருக்கு டிக்கெட் வாங்க போகிறோம். இது வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து 100 ரூபாங்கிறனால கொஞ்சம் யோசித்தோம். அப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எடுத்துருவோம் அப்படிங்கிறனால எல்லோரும் ஒரு மனதாக முடிவெடுத்து ரோப் காரில் போயிடுவோம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மக்கள் நிறையா வர்றாங்க இதுக்காக. பாய் நான் துபாயில் போயிட்டேன், நான் வரல அப்படின்றாரு. கண்டிப்பாக வந்தே ஆகணும். எங்கால் டிஸ்கவுண்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட. டிக்கெட் எடுத்து பெரிய இதாக போயிடுச்சு. என்னென்னா நம்ம வந்து டிக்கெட் வந்து 4 பேருக்கு 400 ரியால் எடுத்தோமா, ஆனால் இப்போ 6 பேருக்கு 500 ரியால் டிக்கெட் எடுத்தோம். ஒரு ஆளுக்கு 20 ரியால் மிச்சமாகும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்மளால் வந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரே கேபின் தான் எல்லோரும் உட்காரணும் அப்படின்னாங்க. நோ ப்ராப்ளம், உட்காந்துக்கிறோம் அப்படின்னு நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் வாங்க. ரோப் கார் வெயிட்டிங்கில் இருக்குவாங்க. ஓகேயா, ஒரு கேபினுக்கு 6 பேருன்னு சொல்லியிருக்காங்க. ஏறிட்டாங்க. அதான் நம்ம மதுரை மாப்பிள்ளை பாயி பாயி நம்ம அல்ஹம்துலில்லா ரொம்ப நாளாக 2 வருஷமாக எதிர்பார்த்த ரோப் காரு சேவை நம்ம கிடச்சிருச்சு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம். வண்டி அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகுது, ஸ்லோவாக மூவ் ஆகுது.
இங்க வந்து கிரீக்ல வந்து துபாய் கிரீக்ல வந்து நம்ம பசங்க தான் ஃபுல்லா.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். உங்களுக்கு அப்படியே போகையில் நான் சின்ன சின்ன இடங்கள்ல அப்படியே இதனுடைய அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் காட்டுறேன். அப்படி வாங்க.
வேகமா போகுதுங்க.
உங்களுக்கு நல்லா இறங்குது, வேகமாக இறங்குது.
இல்ல, இந்த ஆங்கிள் நல்லா இல்ல, கொஞ்சம் கீழே இறங்கிக்கிட்டோம்.
இதுதான் அந்த ஹோட்டலு. மேலே ஹோட்டலு, கீழே ஆஃபீஸு. சொல்ல பயமா இருக்குங்க. நான் கீழே பார்க்கவே இல்லை, இப்போதான் கீழே பார்க்குறேன். ஐயா ஐயா அல்லா, வேற லெவல்ல இருக்கே.
கிளாஸ் கொஞ்சம் கிளியர் கிளாஸ் வந்து இன்னும் தேடி கையை கெடையில விடாதீங்க.
பாக்குறிய?
அம்மாடி சாய் சாரியா.
அல்லா, பயமா இருக்குப்பா.
பா அப்படியே ஒரு வீடியோ மட்டும் எடுங்க.
ஓ my God, அம்மாடி பயமா இருக்குப்பா. ரொம்ப பயமா இருக்கே அல்லா. அதை பார்க்காத வரையும் பயம் இல்லை, அதை பார்த்துட்டோம்னா ரொம்ப பயமா இருக்குப்பா.
பாய்
பின்னாடி பேக்
கார்ல போகையில பார்த்துருப்பீங்க அந்த பாலம். இப்போ பாருங்க, சூப்பராக கிளியராக தெரியுவாங்க.
ரஃபீக் பாய்
எந்த அளவுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க
ஹாய்.
பயமா கீழே இறங்குங்க.
பாருங்க. அந்த ஒரு வேலைப்பாடு, பாலத்தினுடைய வேலைப்பாடு நடந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்குப்பா.
போறது நல்ல ஸ்பீடு போகுது பாய்.
ஆ,
ரிட்டர்ன் ஏறுறது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு.
ஆ
இதுதான் மலை, தாய் மலை.
கடல் நான் சொன்னோம்.
அல்லா
இல்ல இல்ல.
மெதுவா மெதுவா தான் போகுது.
ஆமா, எவ்வளவு தூரம் பாய்? சரியான தூரம் பாய்.
ஆ, சரியான தூரம் தான். 7 கிலோமீட்டர்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப,
டாப்பா பரவாயில்ல, ஸ்லோவாக தான் இருக்கு.
இல்ல ஏ அப்படியே.
இது வந்து ரொம்ப செங்குத்தாக இறங்குறதுனால இந்த இடம் மட்டும் ரொம்ப ஸ்லோ பண்ணி இறக்குறாங்க.
வாவ், உட்காந்து உட்காந்து பாருங்க. பாய் உட்காந்து.
என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் ரோப் காரில் போகிறது.
ஆனா இது வந்து ஒரு அன்அஃபீஷியல் இடத்துல போட்டிருக்காங்கல்ல, அவுட்டர்ல.
ஓகேயா? எடுத்த மாதிரி ஒரு கேபின் வருது பாருங்க. ஓ my God.
Oh
wow, வண்டர்ஃபுல்.
ஓ சரி, இப்போ சார் உங்களோட ஆ
நல்லா இருக்கு. புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் நானே இப்பதான் அனுபவிச்சிருக்கேன்.
ஆ சரி, அபி பண்ணீங்க.
நல்லா இருக்கு.
ஆ ஆ, அடுத்து
better better in Taif. How you feel?
Yeah.
how do you feel?
How you feel that one?
Hello, nice meeting you guys.
How do you feel?
No, no, no. How you feel this rope car?
How you feel?
How I feel
Yes.
Yeah.
amazing.
Okay, thank you.
Rope அறுந்து கீழே விழுந்துருக்கு பாத்தீங்களா?
ம்.
வேலை பார்த்துருக்காங்க.
ஓ, அது பைப்புங்க. ஏங்க நீங்க வேற பயமுறுத்துறீங்க? அட பாவிகளா, அது பைப்புங்க.
இல்ல இல்ல, ஏற்கனவே பழைய ரோப்பு கூட கீழே
வந்துருங்க
ஆமா பாரு.
கிடக்கலாம்.
வந்துருங்க. பாதை பாருங்க, நடைபாதை பாருங்க, எப்படி வச்சிருக்காங்க அழகா. கீழே தெரியுதா நடைபாதை?
சர்வீஸ் பாக்குறவங்க.
இறங்கி அன்புறவுல நம்ம ரோப் காரை விட்டு இறங்கிட்டோம். ஓகேயா? நம்ம அந்த காசு கொடுத்தது அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு தான். ஓகேயா? நம்ம அவங்கள்ட்ட கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டோம். இப்போ வந்து இங்கே சின்ன சின்ன கடைகள், தீம் பார்க்கு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அப்படி சின்ன ஒரு ஓவராலாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம போவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கு. அதை விட்டு இறங்கினோடனே கார் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் ஒரு கம்பீரமான ஒரு 2 குதிரை இருக்குது. அப்படின்னு அந்த குதிரைக்கு விட்டுட்டு நம்ம உள்ளே போனோம்னா சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருக்காங்க. கடை, அதாவது 5 ரியால் கடை, இந்த முசல்லா, இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் விற்பனை செய்கிறாங்க. கீ செயின், ட்ரெஸ்ஸு, சின்ன போஃபியா, இது மாதிரி உள்ளே வச்சுருக்காங்க அந்த தீம் பார்க்கு உள்ளுக்குள்ளே. இப்போ நம்ம அந்த தீம் பார்க்கு உள்ளே போக முடியுமா அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு ஆலோசனை பண்ணி சொல்கிறேன். நம்ம வந்தோம், சாய் வந்து நம்ம திருப்தி இல்லை, திருப்தியான சாய் இல்லை அப்படின்னு அப்சர் பாய் சொல்லிட்டாரு. அப்படிங்கிறனால அவர் வந்து அவருக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டார். இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன வேணும்னா, நாங்கள் இயற்கை விரும்பி அப்படிங்கிறனால கரும்பு ஜூஸு ஆர்டர் பண்ணிட்டோம். கரும்பு ஜூஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள் உள்ளுக்குள்ளே. ஓகேயா? கரும்பு ஜூஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. பட் இது பெரிய லெவலில் இங்கே கடைகள் இல்லாட்டியும் பட் பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல. இங்கே வந்தவங்களுக்கு சாப்பாடு தண்ணி இல்லைங்காம கொடுத்து அனுப்புகிறாங்க, அது வரையும் ஓகே. அல்ஹம்துலில்லா கரும்பு ஜூஸு சாப்பிட்டாச்சு. But not good. கரும்பு ஜூஸு வெறும் சர்க்கரை பாவு குடித்த மாதிரி இருந்துச்சு. காரணம் என்னென்னா, நம்ம ஊர்ற மாதிரி எலுமிச்சம்பழம் போடலை, இஞ்சியும் போடலை. அதனால் கரும்பு ஜூஸ் ஃபெயில். சின்ன அருவி மாதிரி அவங்களே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அருவியை ஒட்டின மாதிரியே அது மக்கள் உட்காந்து சாய் குடிக்கிறது அது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அசார் போயிருக்காரு இங்கே, தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக மிஸ்டர் அசார்தீன் போயிருக்காரு. தண்ணி ஓடுது பாருங்கள். இப்படிலாம் தண்ணி ஓடி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. உள்ளே வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பள்ளிவாசல் இருக்குது, பார்க் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது உள்ளுக்குள்ளே. மக்கள் எல்லாம் இன்னொரு ஒரு அட்வென்ச்சரில் போகணுன்னு ஆசைப்பட்டதுனால இன்னொரு அட்வென்ச்சருக்கு 46 ரியாலுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். பட் அது தனியாக போகணும், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த த்ரில்லிங் வந்து மலையை சுற்றி சுற்றி போகும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுக்கு தான் இப்போ போக போகிறோம். நம்ம உள்ளே போக போகிறோம். பாருங்க மேலே போகுது பார்த்தீங்களா ரோப்பு, அதெல்லாம் போக போகிறோம். அது ஃபுல் வீடியோவும் கம்ப்ளீட்டாக நான் காட்டுறேன். டிக்கெட் எடுத்துகிட்டு மசார் நிற்கிறாரு. நம்ம ஓகே ஓகே, நம்ம வண்டி மூவ் ஆயிடுச்சு. மூவிங்கில் அதுவாக மூவ் ஆயிருமா? நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்குது. வண்டி நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. இப்போ நமக்கு முன்னாடி எவ்வளோ ஹைட்டில் போகுது அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். நமக்கு முன்னாடி ஹைட்டாக போயிட்டுருக்கா நம்ம இப்போ முன்னாடி கண்ட்ரோல் நமக்கு தேவையில்லை, அதுவாக போயிடும். பின்னாடி இறங்கியில் மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து சிங்கிளாக போகிறோம், தனியாக போகிறோம் அப்படிங்கிறதுனால நல்லா ஜாலியாக ஹாயாக அது ஒரு மாதிரியாக நல்ல ஃபீலிங்காக இருக்குது. கீழே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. மேலே வண்டியை இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஏறத்தாழ மேலே வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். பின்னாடி பாறை, மலை, ஒரு மலைக்குள்ளே நம்மளை வந்து இதை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கீழே ரோடு தெரியுது பாருங்கள். கீழே ரோடு தெரியுதா? கீழே ரோடு தெரியுது. மேலே ஏற ஏற கொஞ்சம் பயமாத்தே இருக்குது. அல்லா, மேலே ஏற ஏற கொஞ்சம் பயமாத்தே இருக்குது. வளையுது, அதுவாக வளையுது. நல்லா ஸ்பீடாக போகுதுப்பா, வளையுதுப்பா. அம்மாடி, அல்லா அல்லா, அம்மாடி, எப்படி சாயுது பாருங்களே. அம்மாடி, கொஞ்சம் த்ரில்லிங்காகத்தே இருக்குது. நல்லாவே கொஞ்சம் த்ரில்லிங்காகத்தேப்பா இருக்குது. சன்செட்டு வேறு இந்த நேரத்தில். அல்ஹம்துலில்லாஹ். அசார்தீன் அழுத்துப்பா. ஐயோ இடிக்க போகுது, இடிக்க போகுது. இதான் பாருங்க அந்த வியூ வேற லெவலில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. தனியாக நம்மளே வண்டி காட்டுக்குள்ளே ஓட்டிட்டு போகிற மாதிரி. அட போங்க, வேகமா போங்க, அடிச்சு போங்க. ஆமாம், அடிச்சு போனாலும் சரி, அழிச்சு போனாலும் சரி, சரி போங்க. ஸ்லோவாக போகணுமா அவருக்கு? சரி ஸ்லோவாகவே போவோம். பட்டு ஓவரால் 46 ரியால் ஒர்த்து. வந்துருச்சு நம்ம இறங்க வேண்டிய ஸ்பாட்டு வந்து வந்துருச்சு. இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது. இது என்ன டீட்டெயிலு, இது எவ்வளோ நேரங்க நாங்கள் ரைடு பண்ணோம் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து நான் இப்போ கொஞ்சம் நேரம் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அசாரு இங்கே வாங்க, அசார்ட்டு கேட்போம் எப்படி இருந்துச்சுன்னு. எப்படி சொல்லுங்கள் சார், எப்படி இருந்துச்சு சார்?
மொதல் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்னு சொன்னாங்க. ஏன் நம்ம வாட்டு கேஷுவலாக உட்காந்தாச்சு.
ஆ
இந்த கையில் செல்ஃபோனு, இந்த கையில் அட்டு கெத்தா ஜூஸுண்டு.
ம்
ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஒன்று வந்துச்சு பார்த்துக்குங்க, அல்லே விட்டுருச்சு பார்த்துக்குங்க. என்ன பிரேக் பிடிக்கிறதா ஆக்சிலேட்டர் அமுக்கிறதா ஒண்ணுமே தெரியல.
அதை டேர்னிங் பண்ணலாம் காட்டுற பாருங்க. நான் ஃபுல் வீடியோ எடுத்தேன், அதெல்லாம் காட்டுறேன் பாருங்க.
அதுக்கப்புறம் தான் புடிமானமே வந்துச்சு ஒரு டேர்னிங்ல.
அல்ஹம்துலில்லாஹ், பட் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் சூப்பர். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்தாச்சு. ஒரு 2 அட்வென்ச்சர் பண்ணோம், சிறப்பாக இருந்துச்சு. வண்டி எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். இது வந்து நைட் வியூ, பட் அந்தளவுக்கு கேமரா குவாலிட்டியும் இல்லை.
ஆனா சரியான ஹை.
அன்புறவுகளே, நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு. இதனுடைய முழு டீட்டெயில் வந்து நான் இப்போ கீழே இறங்கினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட்டு ஒர்த்து.
தாயிஃப் வந்து ரோப் காரில் நீங்கள் போகலைன்னா அந்த ட்ரிப்பு வேஸ்ட்டு. அதான் ஃபேட்டு. ஏன்னா பாக்கியெல்லாம் பூங்கா, கார்டனு அது இது மாதிரி இருக்குமே ஒழிய, பட் ஒரு தாயிஃப்னுடைய ரோப் காரனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. இப்படி போகும், இப்படி போகும், இப்படி வரும் அப்படிங்கிறதுனால பல மாற்றங்கள் அந்த ரோப் காரில் கிடைக்கும் நமக்கு. 20 நிமிஷம் பயணம் அந்த ரோப் கார் பயணம் வந்து 20 நிமிஷம் ரோப் கார் பயணம். அதுக்கு கீழே போனதுக்கப்புறம் 2-3 ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, நீங்கள் விரும்பினா அதை செஞ்சுக்கலாம். But overall rope car 100% okay. And per person 100 ரியாலுங்கிறது பணம் கூடுதலாக இருந்தாலும் ஓகே தான். அன்பு உறவுகளே, நான் சொல்லியிருந்தேன் கீழே வந்தோடனே நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன விஷயம்னா, ரோப் காருக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபா சிங்கிளாக போனால். இதே இது நீங்கள் 6 பேர் கொண்ட குழுவாக போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு 83 ரியால், அதாவது 450 ரூபா தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாயிஃப்க்கு பட்ஜெட் ட்ரிப்பு, பட்ஜெட்டுக்குள்ளே எப்படி ட்ரிப் வரணும் அப்படிங்கிறத இந்த நான் வீடியோ வாயிலாக நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து மத்தியில் 4 பேர், எங்களுக்கு வந்து வாகனம் ஃப்ரீ, அதே மாதிரி பெட்ரோல் ஃப்ரீ. ஏன்னா நம்மளுடைய நண்பர் எடுத்துகிட்டு வந்தார், அவருக்கு சொந்தமாக கொடுத்த வண்டியும் வாகனமும் அவருக்கு கம்பெனிலேயே பெட்ரோலுக்கும் கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறனால எங்களுக்கு வாகன பிரச்சனையும் பெட்ரோல் பிரச்சனையும் இல்லை ஒன்று. இன்னொன்று என்னென்னா, எங்களுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நமக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு கடைசியாக வீடியோவுக்கு கடைசியில் எவ்வளோ செலவு பண்ணோம், இதில் எதை செலவை தவிர்க்கலாம், இல்லை எதை நம்ம செலவை கூட்டியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயமாகவும் நான் சொல்லியிருக்கேன். அப்படி நம்மளோட வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஓகேயா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.